நண்பர்களுக்கு வணக்கம். ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி மடந்தை பார்க்குறோம். சீமைக்கருவேல் காடு கிட்டத்தட்ட பல ஆயிரம் ஏக்கர் வந்து சீமைக்கருவேல் காடாக இருக்குது. கறி தொழிற்சாலை இருக்குது. ஏன்னா தண்ணி இல்லாத காடு அப்படிங்கிறாங்க. யார் சொல்கிறா? தமிழ்நாட்டோட தண்ணி இல்லாத காடுன்னு தமிழ்நாட்டு மக்களும் சொல்கிறாங்க, உலகமே சொல்லுது. பூமியிலேயே தண்ணி அழிஞ்சிக்கிட்டு இருக்குன்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. தமிழ் மொழி ஒன்றே ஒன்று சொல்லுது, வித்தும் ஏறும் உளவாய் இருப்ப எய்த்தங்கு இருக்கும் ஏழையும் பதரே அப்படின்னு சொல்லுது. வித்தும் ஏறும் உளவாய்னா என்ன? உழவு சொல்கிறதுனா நாங்கள் ரகசியம் சொல்கிறது. விதையும் இருக்குது, உழ உழுகின்ற உழவு இருக்குது, உழவு இருக்குது, ஏறு இருக்குது உழறதுக்கு, இந்த ரெண்டும் இருக்குது. அது என்னத்தை நான் உரு உருவாக்க போகிறேன், ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி, தண்ணி இல்லை, விளைய வைக்க தெரியல அப்படின்னு ரகசியமாக வித்தும் ஏறும் இருக்குது, உண்மையாகவே இருக்குது. ஆனால் எய்த்து அங்கே இருக்கும் ஏழை, அவன் நினச்சா உருவாக்கலாங்க. வெறுமண்ணில் இருந்தாங்க உருவாக்கிட்டே இருக்கும். ஒரு உழவன் மட்டும்தாங்க வெற்று பூமியிலிருந்து எல்லா வகையான இன்பத்தையும் உருவாக்குவான். ஈரத்தை முதல்ல நீரை உருவாக்கணும்னா அடுத்தது புல் பூண்டு வரும், அடுத்தது செடி கொடி வரும், அப்புறம் ஆடு மாடு வரும், உயிர் தாவரங்கள் வரும், அதை சார்ந்து அப்புறம் பூக்கள் வரும், தேனீக்கள் வரும். நான் சொன்னால தேன் தொழிற்சாலை வரும். மாடுகள் புல் சாப்பிட்டதுன்னா பால் தொழிற்சாலை உருவாகும், அளவு கடந்த பழங்கள் வரும், வாழ்க்கையினுடைய வளம் வரும். நீரை உருவாக்குற வேலை உழவுல தொடங்குது. விதையிலேருந்து விளைச்சல், விளைச்சல்லேருந்து விதை, அழியாத தொழிற்சாலையாக விதை இருக்கிறது. காலங்காலத்திற்கு மீண்டும் மீண்டும் தன்னை புதுப்பித்து கொண்டே உருவாகக்கூடிய ஒரு உணவு தொழிற்சாலைன்னு சொன்னால் விதை தான் அது. தண்ணியிலேருந்தே மீண்டும் உற்பத்தியிலிருந்து மூலப்பொருளும், மூலத்திலிருந்து உற்பத்தி பொருளும். உலகத்தில் எந்த தொழிலும் கிடையாது, ஒரே ஒரு தொழில் வேளாண்மை தான். அந்த மாதிரி வேளாண்மையை இங்கே இந்த வேளாண்மை தான் தமிழர் வேளாண்மைன்னு சொல்கிறோம். அதை தான் தமிழ் சொல்லி கொடுக்குது. மேழி செல்வம் கோழைப்படாது அப்படின்னு அந்த தமிழ் தான் சொல்லுது. சரியா? அதுபோலவே உழுவார் உலகத்தார்க்கு ஆணி அக்த ஆற்றாது எழுவாரை எல்லாம் பொறுத்து. உழுறவன் தான் பூமிக்கு ஆணி, அச்சாணி மாதிரி. அவன்தான் காலத்தை எழுதுகின்ற எழுத்தாணி. வளம் என்ற வ வளமை மிக்க ஒரு செழிப்பான காலம், அந்த காலத்தை வளத்தை உருவாக்கி மக்களை இன்பமடைய செய்கின்ற பொற்காலம்னு சொல்கிறோம் இல்லையா? அதை எழுதுகின்ற கால புத்தகத்தில் வெற்று மண்ணிலிருந்து எல்லாவற்றையும் உருவாக்கி உயிர்களை மகிழ்ச்சி அடைய செய்து காலத்திலே எல்லாரையும், எல்லா மக்களையும், எல்லா உயிர்களையும் மகிழ்ச்சி அடைய செய்கின்ற வேலை நீரை உருவாக்குகின்ற வேலை. அதனால தான் உழுவார் உலகத்தாருக்கு ஆணின்னா. அவன் எழுத்தாணின்னு சொன்னானா, இல்லை பூமியை தேராக நினச்சிக்கிட்டு தேர் ஓடுறதுக்கு இவன் தான் அச்சாணி அப்படின்னு சொன்னானான்னு தெரியல. ரெண்டுமே பொருந்துது இங்கே. சரியா? அந்த மாதிரி இந்த வறண்ட பூமியில் நீரற்ற பூமியில் நீரை உருவாக்கி மூணாவது ஆண்டாக இங்கே வேலை நடக்குது. ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி திரு மோகன், திரு ரமேஷ் அவங்களுடைய இடம். இங்கே தென்னையை உருவாக்கிட்டு இருக்கோம். சரியா? தென்னையை உருவாக்குறோம், நீரை உருவாக்குறோம். ஆனால் இந்த தென்னை வந்து ரொம்ப குழந்தையா இருக்குது, சின்ன குழந்தையா இருக்குது. அதுக்கு தாக்கு பிடிக்கும் திறன் வேணுங்கிறதுக்காக கொஞ்சோண்டு தண்ணி கொண்டு வந்து ஊற்றுறாங்க. உயிர் தண்ணி ஊற்றுறதுன்னு சொல்கிறோம்ல அது. மறுபடியும் சொல்கிறேன், கோடையில் தாக்கு பிடிக்கும் திறனோட இந்த சீமைக்கருவெல்லாம் வளருதுங்க. இந்த ராமநாதபுரம் மாவட்டம், இந்த விருதுநகர், இந்த அஞ்சாறு மாவட்டங்களுங்க, தூத்துக்குடி, ராமநாதபுரம், இது எல்லாம் இந்த இடத்துல ஒருத்தருக்கு கூட இந்த சீமைக்கருவேலுக்கு எதிராக நான் வந்து வளர்த்து காட்டுறேன் பயிருன்னு தெரிலங்க. இந்த சீமைக்கருவேல் எப்படி தண்ணி இல்லாமல் வளருது இல்லைங்க, அந்த மாதிரி நம்ம பயிரையும் வளர்க்க முடியும்னு தெரியலிங்க. சீமைக்கருவேலுக்கு தண்ணி தேவைப்படலை. இந்த வெயில அப்படியே உரம் போட்டது மாதிரி டிஏபி, யூரியா, பொட்டாசு, பஞ்சகவ்யா, பூச்சி விரட்டி எல்லாம் அடித்து காப்பாற்றினது எப்படி கருங்கருங்கருங்கருன்னு இந்த சித்திரை வெயில் அக்னி நட்சத்திரத்தில் வளருதுங்க. இன்னும் தோகையை நீட்டுதுங்க. அப்படியே தோகையாக இந்த ராக்கெட் விடுவாங்களே பசங்க, அந்த மாதிரி சரு சருன்னு நீட்டிட்டு வளருதுங்க. அந்த மாதிரி பயிர் வளர்க்குற தொழில் நுட்பத்தை தாங்க தமிழ் சொன்னுச்சு. வித்தும் ஏறும் உளவாய் இருப்ப எய்த்தங்கு இருக்கும் ஏழையும் பதறே. எல்லாத்தையும் எல்லாமே ரகசியமாக இருக்குது, உண்மையாக இருக்குது, வெளிச்சமாக இருக்குது. ரகசியங்கிறது எல்லாருக்கும் தெரிய வேண்டிய ஒரு உண்மை, அதுதான் வெளிச்சம். அது தெரியாமல் உக்காந்துருக்கான மூலையில் சோம்பி போய் அவன் பதறுங்குது, ஒன்றுத்துக்கும் ஆக மாட்டான், யாருடைய பசியும் அவன் ஆற்ற மாட்டான். அரிசிக்குள்ள நெல்லுக்குள்ளே பதறில் எப்படி உள்ள அரிசி இருக்கும், யாரை காப்பாற்றும்? அரிசி யாரையும் காப்பாற்றும், தானும் முளைக்கும், மீண்டும் மீண்டும் உருவாகிட்டே இருக்கும். வெறும் பதறினா உள்ள அரிசி இருக்காது, அது முளைக்கவும் முளைக்காது, யாருக்கும் பசிக்கும் ஆகாது. அந்த மாதிரி இருக்கிறவன் எல்லாமே இருக்குது, அதை தெரிஞ்சிக்காமல் இருக்கிறவன் ஏழையாகி போவான், அவன் பதறாகி போவான், யாருக்கும் பயன்பட மாட்டாங்குது. அதிலிருந்து மாறி எல்லாவற்றையும் உருவாக்குகிறோங்கிற இடத்துல இந்த சீமக்கருவேல் காட்டுகளுக்கு மத்தியில் இந்த தாக்கு பிடிக்கும் திறனோட பயிர் வளர்க்கின்ற சூழலை நீரை உருவாக்குறதுலேருந்து எல்லாவற்றையும் உருவாக்குங்கணுங்கிற இடத்தோட அடிப்படையில் இங்கே உருவாக்கிட்டு இருக்காங்க. ஒரு செடியோட வேர் வந்து வெப்பத்தால் தாக்கப்படலைன்னா அது செழிப்பாக வளர்றதை தடுக்க முடியாது. அப்படி தான் இந்த சீமக்கருவெல்லாம் வளருது. இந்த வெப்பம் அதுக்கு வந்து பாதுகாக்கப்பட்ட வெப்பமாக தெரியுது. நம்ம தென்னை மரமோ வாழையோ நெல்லோ உளுந்து பயிரோ போட்டோம்னா இந்த வெப்பம் வந்து அதை அழிக்கிற ப வடிவமாக தெரியுது. அப்போது அந்த பூமியை எப்படி மாற்றணுங்கிறது தான் ஏறும் ஏறுங்கிற சொல்லு குறிக்குது. வித்தும் ஏறும். இந்த இடத்துல இந்த தென்னம்பிள்ளையோட தென்னம்பிள்ளையோட வேர் பகுதி, அது தங்கியிருக்கிற பூமி வந்து வெயில் தாக்காத பூமியாக மாற்றி வடிவமைச்சிருக்கோம். அதனால் இந்த வெயில் வந்து அதுக்கு சுகமாக இருக்குது. இந்த வெளிச்சம் வந்து அதுக்கு உயிர் வளரக்கூடிய ஆற்றலை கொடுக்கறதா இருக்குது. ஒளிச்சேர்க்கை நடத்துறதுக்கு பாதுகாப்பாக இருக்குது. ஏன்னா கீழே பூமியை சூடுபடாமல் உலர்ந்த மண்ணை, நல்லா பொல பொலப்பான மண்ணை நிறையா கொட்டியிருக்கணும் அந்த இடத்துல. அதனால் இந்த வரப்புக்கு மத்தியில் இந்த வரப்புக்கு மத்தியில் வரப்பு உயரத்துக்கு இன்னும் நிறைய மண்ணை மட்டும் சேர்த்துட்டோம்னா இந்த கோடைக்கு அந்த தென்னம்பிள்ளை மிக அற்புதமாக குளிர்ச்சியான பூமியில் நிற்கும். வெயில் தாக்கவே தாக்காது, அற்புதமாக வளர்ச்சி அடையும். இதுதான் புரிஞ்சுக்கணும் நம்ம. எப்படிப்பட்ட சூழலிலும் நம்மளால் எல்லாத்தையும் உருவாக்க முடியும். வெற்று மண்ணிலிருந்து எல்லாவற்றையும் உருவாக்கி எல்லா உயிர்களையும் காப்பாற்றி எல்லோரையும் மகிழ்ச்சி அடைய செய்கின்ற வேலைக்கு பேர் வேளாண்மை. வேளாண்மைங்கிறது நீரை உருவாக்குறதுல தொடங்குது. அது வயிற்று திணிக்காகன்னு பரப்புரை பண்ணுறவங்கள நம்பாதீங்க. சரியா? நன்றி.